ஐந்தாம் வகுப்பில் பொது அறிவு பாடம் நடத்தி வினாக்கள் எழுப்பிய கோவை மாவட்ட ஆட்சியர். புன்னகையுடன் பதிலளித்த மாணவர்கள். மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்த தலைமை ஆசிரியருக்கு அறிவுரை. அரசு பள்ளி மாணவர்களிடம் ஆங்கிலத்தை வாசிக்க கூறி கேட்டறிந்த கோவை மாவட்ட ஆட்சியர். கோவை மதுக்கரை அருகே உள்ள மயிலேறிபாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் நடத்திய கோவை மாவட்ட ஆட்சியர். கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மாவட்டம் முழுவதும் தொடர்ச்சியாக கள ஆய்வுகளை மேற்கொண்டு அனைத்து துறைகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்ட பணிகளின் கள நிலவரத்தை அறிந்து அதற்கு ஏற்ற வகையில் செயல்பாட்டில் உள்ள பணிகளை துரிதப்படுத்தி வருகின்றார். இந்த வகையில் இன்று மதுக்கரை ஒன்றியத்தில் வளர்ச்சி திட்ட பணிகள் தொடர்பான ஆய்வு மேற்கொண்ட போது மயிலேறிபாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிக்கு நேரடியாக சென்று அங்கு பயிலும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது அறிவு தொடர்பாக பாடங்களை நடத்தி வினாக்களை எழுப்பினார். இதில் உற்சாகமான மாணவர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு புன்னகையுடன் பதில் அளித்தனர். மேலும் ஆங்கில பாடத்திலிருந்து குறிப்பிட்ட பக்கங்களை எடுத்து வாசிக்கும்படியும் வலியுறுத்தினார். கேட்டவுடன் கரங்களை உயர்த்தி படித்த மாணவர்களுக்கு பாராட்டுக்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துக் கொண்டார். மேலும் அரசு பள்ளிகளில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ள அரசு பள்ளி கட்டிடங்களில் மாணவர்களை அழைத்து அதை காண்பித்து மழைநீர் சேகரிப்பின் அவசியம் குறித்து எடுத்துரைத்து மாணவ மாணவியர்களை விழிப்புணர்வு அடைய செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார்.
அங்கிருந்து தான் வருது. ஓகே, கோல்டானா வந்து இது க்ளோஸ் ஆயிருங்களா உங்களுக்கு? அப்ப என்ன பண்றீங்க? ம் மாத்திரை எடுக்கிறீங்க, மாத்திரை எடுக்கிறீங்க, சூடு தண்ணி குடிக்கிறீங்க. ஆ, ஓகே. இன்னர் இது வந்து சொல்லி கொடுக்கணுமா மேடம்?
ஆமாங்க சார், இன்னர் சொல்லுங்க.
இன்னர் சொல்லி கொடுக்கணும். அது நம்ம பாடி பார்ட்ஸ் ஐஸ். ஐஸ் தான் எது?
இன்னரா அவுட்டரா?
ஐஸ் தான் என்ன? கண்ணு. எங்க இருக்கு கண்ணு? ஓகே. இயர்ஸ்னா காது. ஹார்ட் எங்க இருக்கு? ஹார்ட் எங்க இருக்கு? லெஃப்ட் சைடு இருக்கா, ரைட் சைடு இருக்கா? லெஃப்ட் சைடு எங்க இருக்கு? ஓகே. லெக்ஸ் என்ன சொல்றாரு அவரு? அவருக்கு ரோபோட் பண்றது பிடிக்குமா? ஆ? அவர் ரோபோட் பண்றது பிடிக்குமா? உங்களுக்கு பிடிக்குமா கேக்குறாரு அவரு. ம் அவர் கேட்குறாரு, உங்களுக்கு பிடிக்குமா ரோபோட்டா? ஓகே, குட். உட்காருங்க. ஓகேங்களா?